எண் ஆறில் பிறந்தவர்களை பற்றி இன்று பார்ப்போம். ஆறாம் நம்பர் விதி எண்ணாகவோ பிறவி எண்ணாகவோ இருந்தால் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எவ்வாறு அமையும் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். பொதுவாக நம்பர் ஆறிலே பிறந்தவர்கள் கலைத்துறையில் ஏதாவது ஒரு கலையில் பிரபலமானவர்களாக இருப்பார்கள். நகைக்கடை மற்றும் ஜவுளிக்கடை வைத்திருப்பவர்கள் பெரும்பாலும் இந்த எண்ணில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். நளினமானவர்களாகவும் அழகாகவும் இருப்பார்கள். அதிலும் குறிப்பாக பெண்கள் மிகவும் அழகாக இருப்பார்கள். இந்த எண்ணில் பிறந்தவர்கள்தான் சினிமா துறையில் நடிப்பிலோ டைரக்ஷன்லையோ மியூசிக், பெரும்பாலும் மியூசிக் மற்றும் கதாசிரியர்களாக இருப்பவர்கள் இந்த எண்ணில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். இந்த ஆண்டு இவர்களுக்கு அவ்வளவு சிறப்பான ஆண்டாக இருக்குமா என்பது கொஞ்சம் சந்தேகம்தான். ஆகவே கடந்த கொரோனா பிரச்சனையினால் வந்த அதே ப்ராப்ளம் அதே ப்ராப்ளம் என்றால் கொரோனா பிரச்சனை இல்லை, அப்போது ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள், வியாபார டல்லு, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஜவுளி கடைக்கும் ஆபரணங்கள் அதாவது நகை கடைக்கும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பெரும்பாலும் இந்த ஆண்டு ஆபரணங்கள், தங்க நகைகள், வெள்ளி போன்ற உலோகங்கள் அதிக அளவில் ஏறும் என்று கூறுகிறார்கள். ஆனால் நமது கணிப்பில் ஆறாம் நம்பர் இந்த ஆண்டு அவ்வளவு சிறப்பாக இல்லாததால் நகைகள், தங்கங்கள் இறங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்றுதான் தோன்றுகிறது. அதே போல சினிமா உலகமும் இந்த ஆண்டும் எதிர்பார்த்த அளவு அந்த அளவு ஒரு லாபகரமான லாபகரமானதாக இருக்காது. சினித்துறையில் உள்ளவர்கள் பெரும்பாலும் இந்த எண்ணில் இருப்பவர்கள் கொஞ்சம் பிரச்சனையை சந்திக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள்.
அதிக அளவில் வெற்றி பெற்று ஆறு ஏழாம் நம்பரும் இந்த நடிப்புத்துறை இதில் சிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். சினிஃபீல்டில் இருப்பவர்கள் ஏழில் பிறந்தவர்களாக இருந்தால், இல்லாட்டி விதி எண் ஏழு அல்லது பிறவி எண் ஏழு ஏதாவது ஒன்று ஆறு இருந்து மற்றொன்று ஏழாக இருந்தால் அவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் ஆறாம் நம்பரில் பிறந்தவர்கள் இந்த ஆண்டு எதிர்பார்த்த பலனை அடைய முடியாது என்பதுதான் நமது கருத்து. நன்றி, வணக்கம்.